ஐயா சசாங்க் சிங், இப்படி எங்களுக்கு ஊதி புட்டிங்களே சங்கு, இப்படி வந்து குஜராத் வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு குஜராத்துக்கும் பஞ்சாப்க்கும் நடந்த மேட்ச்ல குஜராத் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 199 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், இது டஃப்பான டார்கெட் தான்ப்பா, இந்த மேட்ச்ல வந்து பஞ்சாப் வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் வின் பண்ண முடியும்னு நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல பஞ்சாபோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருக்குன்னு பார்த்தா ஷிகர் தவான் வந்து ரொம்ப வேகமாவே உமேஷ் யாதவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேர்ஸ்டோ, பிரப்சிம்ரன், சாம் கரன் சொல்லிட்டு எல்லாருமே வர நடையக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால 70 ரன்னுக்கே 4 விக்கெட்டை இழந்து பஞ்சாப் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப அதை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், கண்டிப்பா பஞ்சாப்லாம் இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இல்ல, அவங்களோட சோலி முடிஞ்சுன்னு நினைச்சோம். அப்பதாங்க சசாங்க் சிங் நின்னு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் கூட சிக்கந்தர் ராசா வந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. ஒரு கட்டத்துல மோஹித் சர்மாவோட பால்ல வந்து சிக்கந்தர் ராசா வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சசாங்க் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஞ்சாபுக்கு கடைசியில என்ன நிலைமை வந்துருந்துச்சுன்னா, கடைசி 3 ஓவர்ல 41 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. அப்ப வந்து சசாங்க் சிங்கும் அசுதோஷ் சர்மாவும் சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ரெண்டு பேருமே 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேட்சை வந்து ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. கடைசி ஓவர்ல வந்து 7 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் தான் அப்ப வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இவ்வளவு ரன் எடுத்தாங்க, கடைசி ஓவர்ல 7 ரன் எடுக்க மாட்டாங்களா, இந்த மேட்சை ஈஸியா முடிச்சு விட தான் போறாங்க நம்ம நினைச்சோம். அப்பதாங்க கடைசி ஒரு பவுலிங் போட தர்ஷன் நலக்கண்டே வந்தாரு. வந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்ல அசுதோஷ் சர்மா வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க மேட்ச் கொஞ்சம் டஃபா போயிருமோன்னு நினைச்சோம். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா சசாங்க் சிங் வந்து ஒரு 4 அடிச்சு வச்சு ஈஸியா ஒரு பால் மிச்சம் இருக்கும்போது 3 விக்கெட் வித்தியாசத்துல வந்து பஞ்சாப் இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே பஞ்சாப் வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சசாங்க் சிங் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. இவரோட அதிரடியான ஆட்டத்தினால மட்டும்தான் பஞ்சாப்னால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன்னா குஜராத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, நம்ம நிறைய ரன் எடுத்துட்டோம், ஈஸியா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம், ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங்கை போட்டா மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டார்டிங்ல விக்கெட்லாம் நல்லா தான் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஆனா ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுத்துட்டு இடையில கொஞ்சம் லூஸ் விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதுதான் வந்து குஜராத் வந்து இந்த மேட்சை வந்து தோக்குறதுக்கான காரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாப் வந்து இந்த மேட்ச்ல சூப்பரா வந்து ஜெயிச்சிட்டாங்க. இனி வரப்போற மேட்ச்ல வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.